இவன் இருட்டில் போயிட்டுருக்கான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஆமாம், ஒரு விவசாயியாக இருந்தால் வெயில், மழை, இருட்டு, பகல் எதுவுமே பார்க்கக்கூடாது. எல்லாமே பண்ணாதான் நம்ம அதில் கொஞ்சம் சம்பாதிக்க முடியும்.
சொட்டு நீர் பாசனத்தில் வந்து இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து விட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த இந்த தோட்டத்துக்கு இந்த தோட்டத்தில் வந்து அந்த மாதிரி செட்டப் எதுவும் பண்ணாமல் இருந்தோம். இப்போ தான் ஜஸ்ட் வந்து ஒரு எல்லாமே ரெடி பண்ணி இது பண்ணது. அந்த பெரிய 2 இன்ச்சு பைப்லேருந்து ஒரு சின்ன ட்ரில் பண்ணி இந்த சொட்டு நீர் பாசனத்துக்காக அந்த பிளாக் கலர் பைப் இருக்கு இல்லையா, அந்த வழியாக வந்து நம்ம வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து இந்த நம்ம மிக்ஸ் பண்ணுற உரம் வந்து அதுக்கு போகிற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்னென்னா இந்த பெரிய பம்பு யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லையா, அதே பம்பு தான் அது வந்து இதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். வேறு ஒரு முறை இருக்குங்க, அந்த முறை நம்ம வந்து பயன்படுத்தலை. அது வந்து என்னென்னா அது பேர் சன்சூரின்னு சொல்லிட்டு அதில் நான் வந்து உங்களுக்கு வேற ஒரு காணொலியில் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். நம்ம முறை வந்து இந்த மாதிரி தான். இப்போ வந்து எல்லாமே தண்ணியெலாம் பிடிச்சிட்டோம், தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போது மருந்து கலக்க வேண்டியது தான். நம்ம யூஸ் பண்ணுறது இதுதான். எட்டா வந்து 1 கிலோ தான், 1100 ரூவா கொடுத்தாங்க. காஸ்ட் 1100 ரூபா. ஒரு ஏக்கருக்கு வந்து 1 கிலோ சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து ஏக்கருக்கு கம்மி தான் வருது. இருந்தாலும் நம்ம வந்து 1 கிலோ பயன்படுத்தலாம். இந்த நியூட்ரிஷன் அதிகம் பயன்படுத்தின எந்த பிரச்சனை இல்லை. அதனால வந்து நம்ம 1 கிலோ வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்படியே ஜஸ்ட் வந்து நம்ம தண்ணியில் இந்த பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணி கொட்டினதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணி தண்ணியில் விடுறது தான். இது வந்து நமக்கு நியூட்ரிஷனுக்கு வந்து நான் வேறு ஒன்றும் பயன்படுத்திகிட்டு இருந்தேன், இந்த எட்டாக பயன்படுத்தலை. பட் வந்து இது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி பயன்படுத்தி தான் பார்க்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா இப்போது நம்ம பூமியில் இருக்குது எல்லாமே நியூட்ரிஷன் இருக்குது, அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து ஈக்குவலாக எடுத்து கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து சரி கம்மியாக இருக்கிறதும் இந்த நியூட்ரிஷன் எல்லாமே மிக்ஸ் ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த நியூட்ரிஷன் விட்டுட்ருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மருந்து இந்த நியூட்ரிஷன் தாங்க சொட்டு நீர் பாசனத்தில் விட்டுட்ருக்கோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விடுறது தான். ஒரு கிலோ வந்து நம்ம அப்படியே கொட்டிட்டோம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து மோட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டு விடுறது தான். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு எவ்வளோ ஒரு 10 மினிட்ஸ் விட்டாலே போதுங்க. அவ்வளோதான் போதும். 10 மினிட்ஸில் வந்து எல்லாமே இப்போது ஒரு 50 லிட்டர் தண்ணி வந்து இழுத்துரும். சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு எப்பவும் தேவை. தயவு செஞ்சு உங்கள் ஆதரவு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.